ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன லதா நம்ம கையில் நிறைய calendars வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நிறைய calendars வச்சுருக்கேன். இது வந்து முதல்ல இந்த கேலண்டரை காமிக்கிறேன். இது வந்து ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ கற்பக விநாயகர். இந்த கேலண்டர் எப்போவுமே நாங்கள் காலைல எழுந்தோடனே நான் இவரை தான் பார்ப்பேன். கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில். இது வந்து எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கினது. ஸோ இன்னும் அடுத்த வருஷத்துக்கு இப்போ வர போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் கேலண்டர் தான். இப்போது இது வந்து செல்லியம்மன் கோயிலில் கொடுத்தது, இரும்புலியூரில் கொடுத்தது அர்ஜுன் சார். ஸோ இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இது வந்து இந்த வருஷம் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது செல்லியம்மன் கோயிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது என் கையில் இவ்வளோ calendars இருக்குது. இன்னும் வர கொஞ்சம் calendars நான் வச்சுருக்கேன். நான் என்ன பண்ண போகிறேன் இவ்வளோ கேலண்டர்ஸ்லேயும் இல்லையா? எல்லாருக்குமே வந்து புது வருஷம் வந்த பிறகு அடுத்தடுத்து நம்ம கேலண்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கும். என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் தப்பாகாமல் இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இது எல்லாமே சாமி படம் இருக்கு இல்லையா? சாமி படம் இருக்கிறதுனால யாருக்குமே வந்து இதை வெளியில் எடுத்து யாருக்கும் கொடுக்கவோ இல்லை வெளியில் எடுத்து போடவோ குப்பையில் போடவோ மனசு வராது. அது எல்லாருக்குமே இயல்பு தான், யாருக்குமே மனசு வராது. ஏன்னா சாமி படம் இருக்குது இல்லையா? நம்ம வருஷம் முழுக்க நம்ம அதே ரொட்டீனாக நம்ம பார்த்துருப்போம், ரொட்டீனாக நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்போம். அதே மாதிரி நம்ம ஒரு கஷ்டம்னா போய் வேண்டியிருப்போம், சந்தோஷம்னா போய் ஒரு thank பண்ணியிருப்போம். சாதாரணமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்போது வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது மோர் தென் ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ் வந்து நம்ம இந்த சாமி படங்களை பார்த்துட்டே தான் இருந்திருப்போம். ஸோ இப்போது new year is going to start. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த படங்கள்லாம் நம்ம எப்படியும் ஒரு new calendars we are going to get, நம்மளுக்கு புதுசாக கிடைக்க போகுது. அதனால் இந்த பழைய கேலண்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறது, நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக மேலே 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 வச்சுட்டே போவாங்க. கேட்டால் சாமி படம் இருக்குல்ல தான் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க, கேட்பாங்க. அதனால் இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்குது. இந்த முறையில் தான் நாம் இந்த சாமி படங்கள்லாம் செய்யணும், சரிங்களா? நான் அந்த விஷயம் என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பழைய கேலண்டர் இருக்கு இல்லையா? பழைய கேலண்டர் எல்லாமே நம்ம என்ன நினைப்போம், லாஜிக்காக யோ யோசிச்சு பாருங்கள். பழசெல்லாம் மறந்துட்டு பழசெல்லாம் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எல்லாமே போன வருஷத்தோடு முடிஞ்சிருச்சு. வர வருஷம் நல்ல வருஷமாக, அதை விட போன வருஷத்தை விட எனக்கு அதிக சந்தோஷமும், போன வருடங்களில் இல்லாத அளவுக்கு கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் வர வருஷம் அமையணும். வர வருஷம் எனக்கு கஷ்டங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனால் கடந்த காலங்களை விட அதிகமான சந்தோஷத்தை, நிம்மதியாக, வாய்ப்புகளை, வசதிகளை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம், எல்லாருமே நினைப்போம். ரெசல்யூஷனாகவும் will take on the day one new இயரில். அப்போது நாம் பழையன கழிதல் புதியன புகுதல்னு சொல்லுவாங்க. பழைய விஷயங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய பொருட்கள் அது எல்லாத்தையுமே நாம் அப்புறப்படுத்திட்டு இந்த நியூ இயரில், புது வருஷத்தில் நாம் புதுமையான விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல ஒரு தீர்மானங்களை நாம் எடுக்கணும் இந்த நியூ இயரில். அதுக்கும் நாம் இந்த calendars வச்சுருக்கிறதுக்கும் என்ன ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் போன வருஷம் இந்த calendars எல்லாமே நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டாம். இந்த calendars எல்லாத்தையுமே, அதாவது ஒரு புது வருஷம் ஆரம்பிக்க போகுதுன்னா பழைய calendars எல்லாத்தையுமே நீங்கள் நீர்நிலைகள், ஓடுற நீர்நிலைகளில் ஓடுற தண்ணியில் எடுத்துகிட்டு போய் இது கூட ஒரு துண்டு பூ வச்சு மஞ்சள் வச்சு நீங்கள் தண்ணியில் நமஸ்காரம் பண்ணிட்டு விட்டுடுங்க. நிச்சயமாக இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தோஷங்கள், ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் போயிடும். அதே மாதிரியே நீங்கள் சாமி படங்களை குப்பையிலையோ தேவையில்லாத இடங்களையோ வச்சுட்டோன்னு நீங்கள் கஷ்டப்படவும் வேண்டாம். அதனால் இந்த சாமி படங்கள், அதாவது வருடம் முடிந்த சாமி calendars எல்லாத்தையும் நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுட்டிங்கன்னா உண்மையிலேயே அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். அதனால் இந்த சாமி படங்கள்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வச்சுடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் கோயிலுக்கும் மெயின்டைன்ஸ் பண்ணணும் இல்லையா, கோயிலையும் மெயின்டைன்ஸ் பண்ணணும். நம்ம கொண்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணால் அது பெரிய தப்பு. அதனால் நீங்கள் பழைய calendars இருந்துச்சுன்னா, உண்மையிலேயே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, விநாயகர் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை போன வருஷம் calendars இல்லையா, கொண்டு போய் நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. உண்மையிலேயே இது வந்து உங்களுக்கு சரியான ஒரு வழி, பெரியவங்க சொல்லி கொடுத்த வழி. மேலும் நம்மளுடைய சாஸ்திரப்படி நம்ம இந்த வேலையை நம்ம கண்டிப்பாக செய்யலாம். இதில் தப்பு வராது, எந்தவித பாவமும் நம்மளுக்கு வராது. நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு லேமினேஷன்லாம் போட்டிருக்கு, நல்லா இருக்குது படம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் தண்ணியில் விட வேண்டாம். ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டு ஒரு கல்யாணம் ஏதாவது நீங்கள் ஒரு கிஃப்ட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷனாக இருந்துச்சுன்னா you can gift them. அதனால் இந்த மாதிரி calendars வருடம் முடிந்து போன இந்த மாதிரி கேலண்டர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓடுற தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் மஞ்சள் கொஞ்சோண்டு ஒரு துண்டு பூ வச்சு நமஸ்காரம் பண்ணி நீங்கள் விட்டுட்டு வாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதுங்க, போன வருஷத்தை விட வரப்போகிற வருஷம் உங்களுக்கு எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஒரு நீங்கள் செய்கிற விஷயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும், பெரிய ஒரு நன்மையை கொடுக்குன்றத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே பழைய பொருட்கள், பழைய எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்கள் இது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம்தான், என்றைக்குமே நம்ம ஜெயிக்கணும். We are born to win. நம்ம ஜெயிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த கஷ்டங்கள், போராட்டங்கள், அவமானம், அசிங்கம் இது எல்லாமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய எய்ம், நம்மளுடைய கோலில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத போயிடும். அதனால் உங்களுடைய கோலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சின்சியராக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா, ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா you can achieve anything. So உங்களுக்கு உங்களுடைய ஏஜ் வந்து இதுக்கு வந்து தடை கிடையாது. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, வறுமை இதுக்கு தடை கிடையாது. உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு தடை கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, you have to believe in yourself. If you believe in yourself, you succeed. So the one thing is you have to believe in yourself, your skills. Hundred percent success will be there if you believe in yourself. நீங்கள் உங்களை நம்பினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பழைய விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. பழைய கஷ்டங்களை கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு வராது. உங்களுடைய இருள் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்துச்சுன்னா கடந்த வருடம், வரப்போகிற வருடம் நிச்சயமாக அந்த மாதிரி இருக்காது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் நம்பிக்கையும் மிகப்பெரிய ஒரு எதிர்காலமும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி calendars இருந்துச்சுன்னா, பழைய calendars இருந்துச்சுன்னா கோயிலில் வைக்காதீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே அதை வந்து வைக்காதீங்க.
கொண்டு போய் ஓடுற நீர்நிலைகளில் நீங்கள் நமஸ்காரம் பண்ணி ஒரு துண்டு பூ வச்சு மஞ்சள் வச்சு விட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் இதன் மூலமாக கூட இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உழைப்பை நம்புங்க. எதிர்காலம் உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்கள் நேர்மையாக உழைக்கும் போது நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும், தோள் கொடுக்கும். நல்லவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. எல்லாத்துக்கும் மேலே காட் பிளஸ் குட் திங்ஸ். கடவுள் நல்ல விஷயங்கள் செய்கிறவங்க கூட எப்போதுமே துணையாக இருப்பார். என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எப்போதுமே நான் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு போராட்டம் தான். எப்போவுமே easily I didn't achieve anything. So everything I achieve because my hard work. So I faced so many problems, so many challenges. இதெல்லாமே இருக்குது லைஃப்பில். எதுவுமே ஈஸியாக கிடைக்கிறது கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சக்ஸஸ் பண்ணணுன்னா போராடுங்க. அந்த போராட்டத்துக்கு உலகம் துணையாக இருக்கும். கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுக்கு உதவி செய்கிறவங்க நிச்சயமாக வருவாங்க. இல்லை நீங்கள் அவங்கள தேடி போவீங்க. இன்றைக்கி இருக்கிற கஷ்டம் நாளைக்கு இருக்கவே இருக்காது. So advance happy new year சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you. This is Latha. Have a great day. Subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.